அதனாலதான் பார்த்துட்டு வர சொன்னார்.
ஏன் நான் என்ன பணம் கொடுக்க மாட்டேனா? அடுத்த வருஷம் எண்டுக்குள்ள நான் கோடீஸ்வரி ஆக்கும். வருஷம் முடியறதுக்கு இன்னும் 11 மாசம் தான் பாக்கி இருக்கிறது. மொத்தமா அத்தனை மாசத்தையும் லெப்ட் ஹேண்ட்ல கொடுப்பேன் ஆக்கும். உன் முதலாளி என்கிட்ட சொல்லு, 100க்கு 10 ரூபா வேணாலும் வட்டி போட்டு தரேன்னு.
மாமி உங்களை பார்த்துட்டு தான் வர சொன்னார், பணம் கேட்க சொல்லல.
அதானே என்னை பத்தி அவருக்கு தெரியாத.
ஏண்டி நோக்கு குழந்தை பிறக்கிறதா தெரியுமா?
அது இல்லைன்னா நான் எவ்வளவு கரார் கண்டிப்பேருங்கிறது அவருக்கு தெரியுமே.
சரி மாமி, நான் வரேன்.
சரி சரி, சத்து நில்லு.
5 தானே?
ஒரு 20 கிரவுண்ட்ல பாரதியார் சொன்ன மாதிரி 10-15 தென்னை மரம், நடுவுல ஒரு பங்களா, மொட்டை மாடியில நிலா வெளிச்சத்துல நானும் எங்க ஆத்துக்காரரும் பால் சோறு சாப்பிடணும். அப்படி ஒரு பங்களா இருந்தா சொல்லு, வர்ற ஜனவரிக்குள்ள அட்வான்ஸ் கொடுத்துடுறேன்.
20 கிரவுண்ட்லயா?
இல்ல 20 கிரவுண்ட் இல்லையா, சைட்ல 5 கிரவுண்ட் அதிகமா இருந்தா கூட பரவாயில்ல, பார்த்து சொல்லு.
சரி மாமி, நான் பார்த்து சொல்றேன்.
ஓ
வரேன்.
என்னடி நீ வாட்டுக்கு அள்ளி விட்டுட்டே இருக்க?
என்ன காசு இல்லாத கழுதே காசு இல்லாத கழுதேன்னு சொல்லிட்டு இருந்தாரா இல்லையா? இனிமே நீங்களே சொல்ல போறேன் பாருங்க, கோடீஸ்வரி ராஜம்னு.
சரி சரி, இந்த கோழியில கொஞ்சம் குழம்பு ஊத்து.
காரத்தை அதிகமா சேர்த்துக்காதே, இல்லறத்துக்கு இடைஞ்சல். நெய்ய கிளம்ப விட்டுக்கோங்க.
அதுல ஒன்றும் குறைச்சல் இல்லை.
யார் ராணி, எங்க வந்த?
ஈட்டிக்காரங்க இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு காம்பவுண்ட்ல இருக்கவங்க சொன்னாங்க, அதனாலதான் நான் வந்தேன்.
வீட்டுக்கார அனுப்பிச்சாரா? என்ன சொன்னார்?
நீங்க தோட்டத்தான் தின்றீங்களா இல்ல?
சோமாரி கைத சோறு தின்னு இருக்கேன் பாரு.
என்னடா அனாவசியமா பேசிட்டு இருக்க?
இல்ல என்னம்மா, 2000 ரூபாய் வட்டிக்கு கடன் வாங்கி எவ்வளவு நாள் ஆச்சு? எப்ப வந்து பணம் கேட்டாலும் இப்போவா நாளைக்கா பிறகுவான்னு தாஜா சொல்லிட்டு என்ன அர்த்தம்? பணம் குடிக்கிறீங்களா இல்ல பாத்திரம் பணங்களை எடுத்துட்டு போலாமான்னு கேட்டுட்டு வர சொன்னார்.
எல்லாம் ஒண்ணும் வேண்டாம். இந்த வருஷம் எண்டுக்குள்ளே நான் கோடீஸ்வரி ஆக போறேனாக்கும். ஒரு 2000 ரூபாய் பணத்தையும் லெப்ட் ஹேண்ட்ல தூக்கி எறிஞ்சிருவேன்னு உன் முதல்ல என்கிட்ட சொல்லு.
கோடீஸ்வரியா?
ஆமா.
என்ன கொள்ளையடிக்க போறீங்களா?
எல்லாம் உங்ககிட்ட விவரம் சொல்லணுமா? ஏ, இந்த வருஷம் எண்டுக்குள்ள எனக்கு ஒரு குழந்தை பிறக்க போறது. அந்த குழந்தை பிறந்த அதிர்ஷ்டத்துல நான் உடனே கோடீஸ்வரி ஆயிடுவேன்.
குழந்தையா? அது எப்படி பிறக்கும்?
ஏன் பிறக்காது? எனக்கு என்ன வயசாயிடுச்சா? இல்ல எங்க ஆத்துக்காரர் தான் வயசாயிடுச்சா? அவரை பாரு, நல்ல விநாயகர் சதுர்த்திக்கு பிடிச்ச குளத்தை கேட்ட கொழு கொழுன்னு இருக்க.
ஆமாமா, மாமா கொழுக்கட்டை மாதிரிதான் இருக்கிறாரு. உங்களுக்கு விஷயம் தெரியாதா? 5 கிலோ அரிசிக்கும் 60 ரூபா பணத்துக்கும் மாமா ஆபரேஷன் பண்ணிக்கிட்டாரு.
என்னடா சொன்ன?
குடும்ப கட்டுப்பாடு. நான் தான் கூட்டிட்டு போனேன்.
நிஜமாவா? ஏன் காணோம்? எங்க இருந்த பிராமண?
இங்க இருக்கேன்டி.
வாங்க. அவன் சொல்றதெல்லாம் உண்மைதானா?
ஆமாடி, நீ ஆட்டை விட்டு துரத்தணும்னு நேற்று சோத்துக்கு வழி இல்ல. அவ 60 ரூபா பணம் கொடுத்தா, அதுல ஒரு வாரத்தை ஓட்டினேன். அதுக்கு பிறகுதான் ஹோட்டல்ல மா வாட்டினேன். அப்பதான் நீ என்ன அழைச்சிட்டு வந்து.
ஐயோ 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 ஐயோ, அட பாவி பிராமண, என் ஆசையை இப்படி மண்ணவாரி போட்டுட்டேன். இனிமே நான் எப்படி குழந்தை பெற்றுக்கிறது, எப்படி கோடீஸ்வரி ஆகுறது? ஐயோ,
இந்த ஓரத்துல மோர் ஊத்துனி.
உன் முகம் கட்டி மோர் வரையா சோறே கிடையாது.
அடியே அடியே அடியே, நான் சாப்பிட்ட எத்தினி யாரும் சாப்பிட மாட்டாடி.
நான் நாளைக்கு போட்டுக்கிறேன், அதாவது நன்றி வர.
அடியே அடியே,
பரவாயில்ல வச்சுக்கோங்க, பம்பாயில தான் ரொம்ப சீப்பா இருக்கு.
அவகிட்ட நிறைய புடவை இருக்குச்சு. ஏன்
ஆசையா என் சிஸ்டருக்கும் உங்க சிஸ்டருக்கும்.
சாமர்த்தியத்தை பார்த்தாலோ நான் எங்க வாங்கிக்க மாட்டேனோன்னுட்டு என்ன சிஸ்டர்னு சொல்லிட்ட. இனிமே மறுத்தா நன்னா இருக்காது. புடவைய பாத்தியோ?
மன்னி, இது உனக்கு தான் நன்னா இருக்கும், நேக்கு மேட்ச் ஆகாது, நீயே கட்டிக்கோ.
இது நேக்கு நன்னா இருக்கு. அவ வேண்டாங்கிறா, இது என்ன பண்றது? என் தங்க ராமாக்கு கொடுத்துடுறேன்.
ஐயோ கருமம்.
கேட்க மறந்துட்டேனே, உங்க ஜாதகம் ஒரு காப்பி நேக்கு வேணும்.
தரேனே, எதுக்கு?
என் தங்கைக்கு. ஆமா, நீங்க என்ன கோத்திரம்?
நீங்க எந்த கோத்திரம்?
கவுண்டன்ய கோத்திரம்.
நானும் அதே தான், ஒரே கோத்திரம், சகோதரி முறை. சோ உங்க தங்கைக்குன்னா முடியாது. அப்ப நான் வரேன் சார்.
நமஸ்காரம். நீங்க என்ன மாரியம்மன் கோயில் பூஜாரியா? இல்ல மீச பெருசா இருக்கேன்னு பார்த்தேன். நல்ல ஆட்டுக்கடா ஜாட. தியாகுமாமா, தியாகுமாமா, நேக்கு வேர்க்கடல பர்ஃபிக்கு 10 பைசா தந்தேன்னா நான் உங்களுக்கு ஒண்ணு தருவேன்.
என்ன? என்னது?
பார்த்தேளா லெட்டர்? நீங்க ஊருக்கு போயிருந்தப்ப வந்தது. உங்க அக்கா எழுதியிருக்கா.
எப்படா தெரியுங்க அக்கா எதிர்க்கானே?
நான் தான் லெட்டர் பிரிச்சு படிச்சுட்டேனே.
மத்த லெட்டர் படிக்கிறது தப்புன்னு தெரியாதா?
படிச்சுட்டு அப்படியே வச்சாதான் தப்பு. நான் தான் மறுபடியும் ஒட்டி வச்சிருக்கேனே. நேக்கு இந்த புறத்தியாருக்கு வந்த லெட்டர்ஸ்னா சும்மாவே இருக்க முடியாது, பிரிச்சு படிச்சுட்டே இருப்பேன். ஐயா பூபதி மாமா, நீங்க அப்பப்போ இந்த சிகரெட்டை இன்ஜின் மாதிரி புகைச்சுட்டே இருக்கல, இந்த வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனா நே கத்தரலா?
எல்லாம் அப்புறமா சொல்லி தரேன்டா.
வெறும் உடம்புல கைய வைக்காத, ரொம்ப கூர்மா இருக்கு. அப்ப மாமா நான் வரட்டுமா? வரட்டுமா? வரும்படி வருதே.
இந்தா 10 பைசா பர்ஃபி வாங்கிக்கோ. இன்னொரு 10 பைசா போய் சாக்லேட் வாங்கிக்கோ.
அம்மா ஒரு சின்ன டவுட், எந்த 10 பைசாக்கு சாக்லேட், எந்த 10 பைசாக்கு பர்ஃபி?
ஐயோ, எதையாவது வாங்கி தொலையண்டா, போயண்டா.
என்னடா லெட்டர் அது?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, வழக்கம் போல பழைய பல்லவி. கல்யாணம் பண்ணிக்கோ, பொண்ணு பார்த்து வச்சிருக்கேன்னு.
ஐயன் அவங்க இஷ்டப்படிதான் கல்யாணம் பண்ணிட்டான்.
டேய், எனக்கு வரப்போற பொண்டாட்டிக்கு பாட தெரியணும், அழகான சரீரம் சாரீரம் ரெண்டுமே இருக்கணும். அது மட்டும் இல்லாம என்னோட தொழிலுக்கு அவ இன்ஸ்பிரேஷனாவும் இருக்கணும்.
பள்ளி மேல விழுந்துடுத்து.
அப்படியா? எங்க விழுந்தது?
இடது பட்சத்துல என்ன ஆகுமோ தெரியலையே. பண்ணி விழும் பலன் என்னன்னு பஞ்சாங்கம் கொஞ்சம் பாருங்களேன்.
இடது புஜம், இடது புஜம், தலை கலகம், குடுமி சுகம், கூந்தல் லாபம், சிரசு மரணம்.
தள்ளி போயிடுச்சு.
இடது புஜம்.
என்ன போட்டிருக்கு?
நீங்களே பாருங்க, என்ன கேட்பானே.
என்ன போட்டிருக்கு மாமி? நான் சொல்ல மாட்டேன்.
அருந்ததி, என்னமா போட்டிருக்கு?
அன்னி மாதிரி ஏதாவது போட்டோவா?
ரொம்ப அவசியம் உனக்கு.
ஏன் எல்லாரும் ஒரு மாதிரியா பாக்குறேன்? இடது புஜம் என்ன போட்டிருக்க? ஈஸ்வரா, என் குழந்தைங்களை அனாதை வச்சிருவானா சொல்லுங்களேன்.
ஆத்துல ராமரோமா இருக்கோம்.
ஏன் அவருக்கு
அது வந்து
மாமி, இடது புஜம் ஸ்திரீ சுகம். ஸ்திரீல என்னப்பா சுகம்? ஸ்திரீ சுகம் அப்படின்னா என்னப்பா?
அவாத்து மாமா புஜத்துல விழ வேண்டிய பள்ளி
உருட்டு பள்ளி இடம் மாதிரியே வளருது. சாமி, உங்களுக்கு எதனா புரியுதா?
விஷ்ணு இடைவிட மாதிரி இத்தனை இருக்கிறது. நல்ல நாள்லயே இந்த மனுஷன் துஷ்டன். இன்னைக்கும் பார்த்து இடது கையில பள்ளி வர விழுந்துட்டு என்ன அப்புறம்
ராஜம் கண்மணி ராஜம் ராஜா லேடே கண்மணி ராஜா ராஜம் கண்மணி ராஜம் ராஜம். இங்க நிக்கிறேன். நான் எம்மா நேரமா கூவினே நீ கவனிக்கிற என்ன கீசினாமா?
ஐயோ, குடிச்சிட்டு வந்திருக்கேனா? நம்ம கொல்லம் என்ன கோத்திரம் என்ன இப்படி கண்டால குடிச்சிட்டு வந்து நிக்கிறேன்.
நான் மட்டும் குடிக்கலடி. ராமானுஜா கிச்சாமி இவ ரெண்டு பேரும் ஆளுக்கு 12,000 ரூபாய் போட்டு எனக்கு பரிவிட்டு வாங்கி கொடுத்தா. சவரன் குவாட்டர் அடிச்சிருக்கிறேன்.
சவரன் வாங்க யோகியே இல்லை, சவரன் பிராண்டி வேற. இத்தனை பெத்துட்டு இதுகளுக்கு வடிச்சு கொட்டதுக்கே நான் பின்னாடி இருக்கேன். நீங்க குடிச்சிட்டு வந்து நாட்டம் பண்ணலடா.
ஏன் கூறிட்டு இருக்கிற? தலையை வெட்டி கூவத்துல கடாசிருவாமா.
வாயை திறக்காதே, கூவத்தை விட நாளாது.
என் வாயை கூவர் கூவர்னு சொல்லாதடி, வாயில போட்டு ஓட்டி பாத்துருவானுங்க.
உங்களுக்கு வாக்கப்பட்டு நான் என்ன சுகத்தை கண்டு நான் மோசம் போயிட்டேன். நான் மோசம் போயிட்டேன்.
மோசம் போயிட்டியா? யாரு எனக்கு சொல்ல எனக்கு டீச்சரா யாரால?
மாமி, ராமதுர மாமா கூட்டாரா?
ஏய் சோமாரி, இன்னும் கீரண்டா கூடல. சாப்பாடு போடு.
இந்த பாரு, எப்ப நீ குடிக்க ஆரம்பிச்சீரோ இந்த ஆத்துல உனக்கு சோறு கிடையாது.
கிடையாதா?
கிடையாது.
போடு போடு. நேர நாயர் கடைக்கு போய் கோழி பிரியாணி வெட்டின்னு வரேன்.
நாட்டுல தர்ப்பை போட்டு புசுக்க.
ஏன்னா வேற இடம் இல்லையா?
நீ ராமன்னு சொல்லிட்டு அலையிறே. ஆரம்பத்துல நீர் எனக்கு கிடைச்சது பாக்கியம் நினைச்சிட்டு
இப்ப மட்டும் என்னன்னா நீ இத்தனைய பெத்தாலும் மல்கோவா மாதிரி தலதலன்னு இருக்க.
என்ன தொட்டே வெட்டிடுவேன்.
என்ன நான் தொடக்கூடாதா?
தொடப்படாதே.
நிஜமா தான் சொல்றியா?
ஆமா.
விடு விடு.
இந்த உடம்புல ஒரு சொட்டு ரத்தம் இருக்கிற வரைக்கும் உன்னை நான் தொட மாட்டேன்.
வேண்டாம்.
இப்பவே வீட்டை விட்டு போற, சாமியார் ஆக போறேன்.
சூடு சொரணி உள்ள மனுஷனா இருந்தா இப்பவே ஆத்த விட்டு போயிடணும். சாராயம் குடிச்சே சாமியாராயி கஞ்சாவும் குடிச்சுன்னு ஆடுங்க. போங்க போங்க
போறேன் போறேன். கடையை அடைச்சிருவான்.
இந்தாண்ண, நீ செய்யறது கொஞ்சம் கூட கறி கட்டால.
கொஞ்சம் கூட கரெக்டா இல்லையா? அப்பனுக்கு பிள்ளை தப்பாம பிறந்திருக்குது.
என்ன அச்ச கீசிடுவேன்.
கேட்டுடுவியா? கேட்க வேணும், கேட்க வேணும்.
சரியா? சரி. சரியா? தப்பு. சரியா தப்பா? சரி. சரியா தப்பா? சரி. சரியா தப்பா? ஏய், போட வேண்டாத. ஐயா,
எல்லாம் கிஷ்கிந்தையிலிருந்து இம்போர்ட் பண்ண குரங்கு. அவன் குழந்தை வர வேண்டி அரச மரத்தை சுத்துவா, இவ அம்மா ஆஞ்சநேயர் கோயிலை சுத்தி இருப்பா போட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் நின்னுட்டு இருந்தா இதுகளுக்கு நான் தலைவன் ஆயிடுவேன்.
சமூக பாடம். காடுகளில் வாழ்ந்து காய்கனிகளை உண்டு மாடுகளை வளர்த்து வாழ்ந்தவர்கள் ஆசிரியர்கள், ஆரியர்கள்.
இது அகிலா மாட்டா கொடுத்த.
ஐயோ, லெட்டர் இது கையில கிடைச்சு கொடுத்து. இது கொண்டு அவ அண்ணா மன்னிக்கல காமிச்சா.
ஒரு சமூக பாடம் ஒண்ணு காமிப்பேன். வேண்டாம், பாத்துட்டீங்கன்னா அப்புறம் இந்த தெருவுல வேற யாராச்சும் லெட்டரே கொடுக்க மாட்டேன். நீ போ, நீ போ. அகிலாக்கு லெட்டரா? யார் அவன்? யாருக்கிட்ட இருந்து? இப்படிக்கு உன் காதலன் தியாகு. தியாகு இல்ல, சுப்பேணி.
நம்ம பையன் படு சூட்டிக்க காத்தால இருந்து புஸ்தகம் கையுமாக இருக்கான்.
இந்து மகாசமுத்திரத்தை ஹனுமார் தாண்டிய போது லங்கையில் சூரபத்மன் தர்பையுடன் சென்று விட்டான். அன்பே, துணி நனைந்தது உலர்த்தி வைத்தாய். துணி இல்லை எனக்கு. இருக்கே. ஓஹோ, துணிவில்லை எனக்கு காதலை உன்னிடம் நேரடியாக சொல்லு. நீ வெள்ளை புடவையில் தேவதை போல் என் கண்ணுக்கு காட்சி அளிக்கிறாய். இன்னுமா அவள் மெல்லுவது போல் காதலை மெல்லுகிறாய்? உடனே பதில் சொல்லு மனதில் உள்ளதை. இப்படிக்கு உன் காதலன் சுப்பினி.
ஏண்டா, துணி உணர்த்துறதும் நான் தான், அவலம் என்றதும் நான் தான்.
வாங்க.
வெள்ள புடவையில தேவதை மாதிரி தோன்றேனா உனக்கு?
இல்லையே, நெஞ்சு முறப்புதலே மாதிரி இருக்க.
வாடா இங்க. ஏண்டா எனக்கு லவ் லெட்டர் நீ?
என்ன தள்ளி இருக்கா?
எதுக்காக குழந்தைய அடிக்கிறேன்? படாத அர்த்தம் பட்டு பாருங்க.
பட்டு
வாய் முடிண்டா. எதுக்காக அடிக்கிறேன்?
லவ் லெட்டர் எழுதிருக்கான்.
லவ் லெட்டர் யாருக்கு?
நேக்குதான்
நேத்தாண்டி உங்களுக்கா? வச்சுக்கோங்க.
ஐயோ கர்மம் கர்மம். ஏய் பாட புஸ்தகத்துல முண்டகிட்ட பொம்னாட்டி போட்டோ வச்சுட்டு இந்த மொட்டை பாட்டி நீ எழுதுறியா?
ஏன் நீ நினைச்சா?
மகாபாவி எல்லாமே
லவ் லெட்டர்
எல்லாமே.
அப்பாவுக்கு மாறும் தோண ஒண்ணுதான்.
பண்ணிட்டு கிண்டல் வர பண்றியா? கிண்டல் நெக்ஸ்ட் இவன் எழுதிருப்போம், இவன் எழுதிருப்பான். பொம்மநாட்டிகள் குளிக்கிறச்சே பட்டா விடுறான், பட்டா விடுறேன்னு ஓட்டு மேல நின்று பாத்ரூமே பார்க்கும். சரி என்ன கீழே இறங்கி வந்து பாத்ரூம் வழியா பார்க்கும். சாஸ்திரிகளே, உங்க குழந்தைக்கு மூளை வளர்ந்தே தவிர ஆசை நல்லா வளர்ந்துருச்சு. நெத்தியில பார்த்தா இதயம் குங்குமம்.
குங்குமம்.
ஏன் சாவி தினத்தந்தி ஆனந்த கூட எல்லாத்தையும் நெத்தியிலேயே வச்சுக்கோ. இந்த பாருங்க, முதல்ல உங்க குழந்தைக்கு உடனடியா ஒரு கல்யாணத்தை பண்ணி வைங்கோ. இல்லைன்னா உங்க குழந்தை கல்யாணம் ஆகாம பல குழந்தைகள் தாப்பனம் ஆயிடும். ஏண்டா என்ன பாக்குற?
டா ஐரா, நீ லவ் லெட்டர் கொடு, அதுல ஒன்னையும் ஃபால்ட் இல்ல. ஆனா விதவைய நீ காதலிக்கிறியா இல்ல கண்ணாலம் கட்டிக்க போறியாங்கிறது தான்ப்பா விஷயமே. இது
வாய் மட்டும் திருடி வயசு வித்தியாசம் பாக்குறது இல்லையா? போய் போய் மாமிக்கு லவ் லெட்டர் எழுதிருக்கியே, நீயும் ஒரு ரசனையும்.
டா ஏமா, இது ஒரு கஷ்மாலம். என் பிள்ளையா இருந்தாங்காட்டி இந்நேரம் வெட்டி அடுப்புல வச்சிருப்பேன்.
நீ குழம்பு வைக்கிறதுலயே இரு. நீ
கழிச்சட சின்ன வயசுலயே அப்பா விளையாட்டு விளையாடுவனே, பாக்குறத பத்தியா இல்லையா? அப்பா அடிக்கிறாருன்னு அதான் சாக்குன்னு என்ன விளையாடலாம். நீங்க வாங்க.
பிரம்மா வந்து போற.
அப்பா போட்டோ எல்லாம் நல்லா இருந்ததா?
இத்தனையும் நமக்கு நடக்க வேண்டியது. சுப்பினி, நீ